அம்மா, நான் தான்மா உங்க சுந்தரத்தாதி.
யாரடி தாதி?
அம்மா, யார் என்ன அரண்மனைக்கு முன்னாடி ஓ சாமி கொச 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 101 பெண்கள்
தாங்கள் ஏன் அழைக்கிறீர்கள்?
மூடி முக்காடிட்டு அம்மா மகாராணி எங்களை காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் மாங்கல்ய பிச்சை தருங்கள் என்று வரிசை வரிசையாக நின்று கொண்டு இருக்கிறார்கள்.
தாங்கள் என்ன கூறுகிறீர்கள்?
நான் தப்பாக எதுவும் கூறுகிறேன். பெண்கள் யாரா முக்காடிட்டு அழுது கொண்டு இருக்கிறார்கள்.
அம்மா அபயம் அம்மா.
100 பேரா?
101 பெண்கள்,
ஐயோ, வெறும் பொம்பளைங்களாவா?
வெறும் பெம்பளைங்கிற
வெறும் பொம்பளைங்க ஏடா முக்காடு போட்டுட்டு இருக்கிறாங்க. அவன் செத்துருப்பாங்களா புருஷனுங்க?
இல்லம்மா, அவங்க செத்தாலும் இல்லையா, அதை முக்காடு போட்டுக்கிற பொண்ணு காலப்பரமா தேர் மூங்கலாட்டம்
அட பாவத்தை.
தேரி காலாட்டம் இருக்கு. மோகினியா இல்ல ஒரிஜினல் பொம்பளைங்களான்னு பாட்டு வர.
அம்மா அபயமோ கபயம் என்று
ஐயோ தெய்வமே,
அம்மா உன் மன்னவர் அடித்தாரா? மாதா நீ மனநொந்தி வந்தியே. அம்மா தாயே, அம்மா உன் கொண்டவர் அடித்தாரோ?
மாதா, நீ கோபப்பட்டு வந்ததுண்டோ? அம்மா, மன்னவர் அடித்தாரா மனநொந்து வந்தியா?
அம்மா
கொண்டவர் அடித்தாரா கோவப்பட்டு வந்தியா? இல்ல மாமியா சண்டையா? இல்ல மாமனார் ஏதாவது சண்டையா? இல்ல ஏதோ காலடித்தனமா தெரிஞ்சிட்டியா? என்ன சமாச்சாரம்?
அம்மா, அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை அம்மா.
மாமனார் கூப்பிட்டு வேலைக்கு போகலையா?
பின்ன என்னம்மா?
தாயே, என்னுடைய அபயத்தை காப்பேன் என்று எனக்கு ஒரு சத்தியம் செய்து தாருங்களே.
அதுக்கு முன்னால முக்காடு எடுக்க மாட்டீங்களா?
இல்லை
கண்ணம்மா, இங்க வாடி.
ஏம்மா
சத்தியம் கேட்கிறா செய்யலாமா?
ஏம்மா அது முக்காடு எடுத்துக்கிற போல தெரியல. என் மாங்கல்யத்தை காப்பாற்றி அபயங்குது, ஏதோ சத்தியம் பண்ணி கொடுங்குது. செய்ய என்ன வாய்ப்பு வரும்? ஆனால் ஒன்று யோசனை பண்ணி செய்யாயா. பொம்பளைக்கு பொம்பளைக்கு சேர்ந்தா சேதாரமெல்லாம் ஆகாது. சால்ரை உரையிற அப்படி செய்ய
ஏய்,
ஒரு மாதம் செஞ்சுக்கிட்டாலும் சேதாரம் ஆகாது.
ஊர் தண்ணி குடிச்சவன.
இல்லைம்மா, போர் தண்ணி தான் குடிச்சு சளி பிடிச்சிக்கிச்சு கருமம்.
அம்மா, என்னுடைய மாங்கல்யத்தை காப்பேன் என்று எனக்கு ஒரு சத்தியம் செய்து தாருங்கள் தாயே.
அம்மா,
அந்த கையை பாருமா, ரெண்டு கையும் பாவம்.
சத்தியம் தவறாத சந்திரகுலத்திலே நான் அதாவது
என்ன பண்றது, எங்க அம்மா என்ன கட்டக்கரைன்னு தான் பெத்து வச்சுட்டாங்க.
அடா சத்தியம் கேட்குறியான்னு சொல்றாயா,
நான் என்ன பண்றது ஆயா,
இரு இரு.
நீ வேற கோச்சிக்கிறாயா.
பொழுது நிக்கும்.
ஓய்
கருப்பு தான் கண்ணாடி.
ஆமா,
ஏய் ஊது
அம்மா,
நைனாமலை ஓடிக்கிட்டு இருக்கிறியா?
அம்மா.
இருப்பணும். அதாவது சந்திரகுலத்திலே நான் வாக்கப்பட்டவன், கோடு தவறாத குருகுல வம்சத்தில் நான் வாக்கப்பட்டவன் அம்மா.
உண்மைதான்.
என்னைக்கு நான் முன்ன வச்ச கால பெண்ணை வைக்க மாட்டேன்.
அதனால
சத்தியம் செஞ்சாதான் சொல்லுவீங்களா?
ஆமாம்மா.
ஆகட்டும் மல்லேஸ்வரன், உன்னை நம்பிதான் செய்யறேன்.
ஓய், வளைச்சு வளைச்சு செய்ய எந்த உனக்கு எந்த அலுப்பும் இருக்காது.
அம்மா, எங்க அண்ணனாகிய கண்ணன் இருக்கிறார் அல்லவா?
ஆமா.
அவரு திருராமன் சாட்சியாக, சந்திரகுலத்தை சாட்சியாக, அம்மா என் மாங்கல்யம் அதாவது பறிப்பானாலும் உன் மாங்கல்யத்தை நான் காப்பாத்துறேம்மா.
முன்ன முக்காடு எடுமா, அழுவா சடக்குமா, நீ பாவம் அழுவாதம்மா.
அப்படியா? ஆகட்டும்.
அடி பாவி,
அவல்ல
எதிரி மணிவிட பெருந்துருவா.
அந்த துரியார பொண்டாட்டியா?
நம்மளுக்கு எதிரின்னு தெரிஞ்சிருந்தா நான் சத்தியம் செஞ்சிருப்பனா?
நான் அதான் ஓசனை பண்ணி செய்யுமான்னு சொன்னா இல்லையா?
அடி பாவி, எதுக்காக நீ என்கிட்ட சத்தியம் வாங்கின?
ஏமா ஐயா பேயாட்டம் முக்காடு போட்டு வந்து ஏமாத்தி
என்ன காரணம்?
அம்மா
விட்டாராங்களா?
என்ன காரணமா? வாங்கள் இப்படி
எப்ப தனி
தூரமா நான்
நலமாக இருக்கிறீர்களா?
தூரமா இல்ல.
எப்படியா இருக்கிறேன்? நீ வந்த விஷயத்தை மட்டும் சொல்லு.
ஏன் தூரமா இருந்தா மாத்திரை கொடுத்துருவியா? நாங்க இருக்கிற வயசுல தானே, உனக்கு என்ன தேவை கேளு.
ஏய், நானாச்சு அவனாச்சு.
நான் இல்லைன்னா அந்த அம்மாலே சத்தியமே செஞ்சிருக்க தெரிஞ்சுக்கா. ஏதோ பாவம் செஞ்சு விட்டு போ பண்ண.
சரி, புரோக்கருக்கு கமிஷன் அப்புறமேட்டு தருவாங்க, போ உள்ள போ.
இப்ப என்ன காரணம்?
அம்மா இதோ என் கணவராகப்பட்டவர்,
ஏன் விட
அதெல்லாம் எதுவும் சொல்லாதீங்க விடுங்க. என் கணவராகப்பட்ட 101 மன்னர்களும் இதோ காட்டிற்கு வேட்டைக்கு சென்ற பொழுது யாரோ மகடவர்த்தா சூரனும் அவள் கையில் பிடிபட்டு அந்த காளிகா கோயில் சன்னதிக்கு வெட்டி பலி கொடுக்க போகிறாராம்.
சரி, சாவட்டும் சாவட்டாங்கிற.
என்னத்துக்கு
நூறு வக்கால சாப்பிட்டோம்.
ஏதாவது என் கனவு சோதனால் பகடையாடி நாடு நகரம் உப்பு சட்டி வரிமானம் அத்தனையும் பறித்து காடியாக ஓட்டி வச்சாங்க.
அவங்க சாப்பிட்ட புண்டா எனக்கு பண்ணுமா வக்கால வலிங்க.
சாப்பிட்டோம்.
ஏமா என்னத்துக்கு சாகட்டுன்னு சொல்ற? நீ செஞ்ச சத்தியம் எங்க போச்சு? என்ன சொல்லி இருக்கிற? என் மாங்கல்யமே பறி போனாலும் சரி, உன்னுடைய மாங்கல்யத்தை நான் காப்பேன் என்று எனக்கு சத்தியம் செஞ்சிருக்கிறல்ல.
முக்கடியிடாத அது உருவத்தை மட்டும் காட்டிட்டீங்கன்னா நான் எதுக்கு சத்தியம் செஞ்சிருக்கேன்? ஆகட்டும், உன் கணவன்மார்கள் காப்பாற்ற வேண்டாம், அவ்வளவுதானே?
ஆமாண்டி, வா இப்படி.
ஏய் என்ன போடி, போ போய் காப்பாத்திக்க.
ஏய் என்ன ஏய் வாங்கிற? ஏய் அப்படியெல்லாம் உன்னை விட்டுற முடியாது. ஏன்னா சத்தியம் தவறாத சந்திரகுல வம்சத்துல வாக்கப்பட்டவன், கோடு தவறாத குருகுல வம்சத்துல வாக்கப்பட்டவன் நீ. அதனால உன்னுடைய மாங்கல்யமே பறி போனாலும் சரி, என்னுடைய மாங்கல்யத்தை காக்க வேணும் என்று சத்தியம். சத்தியண்டி நல்லா இருக்காது.
காப்பாத்தணும், அவ்வளவுதானே?
ஆமாடி, ஆமா.
போ காப்பாத்தணும் போ. இதெல்லாம் உன்னால தானே வளர்ந்தேன்.
என்ன நீங்க பொம்பளைக்கு யாராவது பேச்சு வச்சுக்கிறீங்களா?
நீ அப்பவா சொல்ல வேண்டியது தானே?
பேயாட்டு முக்காடு போட்டு கருவா குதிக்கு நீயா சத்தியம் பண்ண எப்படி உனக்கு காட்டுறி அப்படின்னு சொல்ல வேண்டியதானே? மூஞ்ச ஏம்மா என்ன பண்ணி நம்ம அழுந்து என்னம்மா பண்றது?
நான் வேற கையில கல் எடுத்து வச்சிட்டு இருக்குது.
இரு, நாம கல்லில் கல்லில் இட்டு விடாத கப்புனு அன்னைக்கு அப்படி ஒரு ஆயா இட்டு பிடிச்சி சுண்ணாம்பு காயா. சரி அது கூட ஏம்மா
இதெல்லாம் என்னால முடியாது.
ஏன் நம்ம ரெண்டு பேரும் இப்படி செஞ்சா
எப்படி?
இல்லைம்மா ஒரு ஓசனை செஞ்சா
எங்க அண்ணனாகிய கண்ணனை ஏதாவது அழைத்து
அந்த பகவான் வடக்கு இருக்கிற அப்படி கோவிந்தன் அவரை நினைச்சா
நான் என்ன வேதனையில இருக்கிறேன்.
இல்லம்மா, பகவான் நம்மளுக்கு ஆபத்து என்றால் காக்கக்கூடிய ஆமா ஆமா
மாயனாகிய கண்ணன் அண்ணவர் அழைத்து இதுக்கு என்ன வழின்னு கேட்போம்.
ஆமா, உங்களுக்கு எவ்வளவு நாளும் அவர் செய்வாருமா பகவான். அதான் பத்தியா நம்மளுக்கு ஒரு நேரம் வருமா? ஒன்னு நினைக்கும் போது உனக்கு சங்கு ஊதி விட்டாங்க பத்தியா? நம்ம நல்ல
அண்ணா வைகுந்த வாசா, அரியணை நாராயணா,
கண்ணா கோபாலா பரியேறி நாராயண சினாயில வத்தவா அகல புண்டவாயா கும்பிடுமா பச்சை திருமேனிவாயா.
சங்கோஷம் முழங்குது.
அண்ணன் வருவாரு, எப்படியும் காப்பாத்துவாரு.
வருவாங்க.
நீ கொஞ்ச நேரம் அரண்மனையில் உள்ளருமா, பத்திரமா இருமா. விடிகாலம். அதே நேரத்தில் அம்மனாகப்பட்ட நாகக்கண்ணி சத்தியத்து தவறாமல் சந்திர குலத்திலே நான் வாக்கப்பட்டவன், உன் 101 மன்னர்களை காப்பாற்றுகிறேன் என்று பகவானாகிய ஸ்ரீ என்பெரும நாராயண துதி செய்ய கடவுளாகப்பட்ட ஸ்ரீ கிருஷ்ணன் சபைக்கு வருகிறார். அவராகப்பட்ட வாசியம்.